இன்றைய வாக்குத்தத்த வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஒன்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய மனம் ஒரு சலவை இயந்திரத்தைப் போலவும், நாம் படுக்கையில் புரண்டு படுத்தாலும் தூக்கம் வராமல் காலையில் எழுந்ததும் கவலை. ஆம், நாம் உலகத்தின் கவலையின்றி வாழவே முடியாதா என்ற கேள்வி நமக்குள் இருக்கிறதா? இன்று நாம் கவலையாகிய அந்த மிகப்பெரிய சுமையிலிருந்து நம்மை விடுவிக்கும் இயேசுவின் சீடராகிய பவுல் கற்பித்த இரகசியத்தையும் நம்முடைய கவலையை சமாதானமாக மாற்றும் ஒரு சூத்திரத்தை பற்றி பார்ப்போம். பவுல் இந்த நிரூபத்தை எழுதிய போது ஒருவர் சிறையில் இருந்தார். வெளி உலகத்தில் அவருக்கு பெரிய பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் அவர் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்க சொன்னார். ஏனென்றால் ஒருபோதும் நாம் கவலைப்படுவதன் மூலம் நம்முடைய பிரச்சனையை தீர்க்க முடியாது. நம்முடைய பலத்தை தான் உறிஞ்சிவிடும். பல இழப்புகள் தான் சந்திக்க நேரும். நாம் ஒவ்வொருவரும் கவலைப்படுவதற்கு பதிலாக நம்முடைய வாழ்க்கையில் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை தெரிந்தெடுத்து கொள்ளலாமே. வெறுமனமே புலம்பலாக இல்லாமல் நமக்கு கிடைக்காத ஒன்று கிடைத்து விட்டது போல தேவனுக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கலாம். என்னுடைய கவலையை மாற்றியதற்கு நன்றி ஆண்டவரே என்று. நம் தேவைகள், போராட்டங்கள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றை ஒரு பட்டியலாக தேவனிடம் விண்ணப்பத்துடன் தெரியப்படுத்துங்கள். அவர் அதை செய்து முடித்த பிறகு அவருடைய கரங்களில் ஒப்படைத்து விடுங்கள். நாம் அனைவருக்கும் நம்முடைய கவலைகளை சுமக்க முயற்சிப்பதை நிறுத்திவிடுங்கள். அவர் ஒருவரே உங்களுக்கு சமாதானத்தை தர முடியும். நாம் இனி கவலை சுமையை இறந்து வைத்துவிட்டு இறக்கி வைத்துவிட்டு சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கவலைகள் ஜெபத்தின் மூலம் மாற்றிய பிறகு தேவன் நமக்கு சமாதானத்தை தருகிறார். இது உலகத்தின் சமாதானம் அல்ல, அதாவது பணமோ உறவோ அல்ல. இது தேவனுடைய நிலையான சமாதானம். நம் வாழ்க்கையில் உலகத்தின் கணக்குப்படி நம் பிரச்சனை இருக்கும்போது அமைதியாக இருக்க முடியாது. ஆனால் தேவனுடைய சமாதானம் நம்முடைய புத்திக்கு எட்டாத ஒரு சமாதானத்தை உங்களுக்கு நமக்குள் நிலைநிறுத்துகிறார். கவலையாக இருக்க எல்லா காரணங்கள் இருந்தாலும் நம் வாழ்க்கையில் மன அமைதி என்கிற சமாதானம் கிடைக்க செய்கிறார்.
இந்த சமாதானம் நம் இருதயத்தின் உணர்ச்சிகளையும் சிந்தனைகளாகிய யோசனைகள் யாவையும் பாதுகாக்க ஒரு கவசமாக இருக்கும். கவலைகள் நம் மனதில் மீண்டும் நுழைய அது அனுமதிக்காது. கவலைப்படுவதை நிறுத்தும் போது தேவன் நம் இருதயத்தை சூழ்ந்து அதற்கு பாதுகாப்பை அளிக்கிறார். ஜெபத்திற்காக நீங்கள் எந்த விஷயத்தில் அதிகமாக கவலைப்படுகிறீர்கள் என்பதை இப்போது நினைவு கூர்ந்து அந்த சுமையை தேவனிடம் ஒப்படையுங்கள். ஜெபம். அன்புள்ள பிதாவே, நான் இன்று என் கவலைகளை உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன். நான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உமது வல்லமையின் மீது நம்பிக்கை வைக்கிறேன். நான் இப்போது இன்னும் பதில் வராத என் விண்ணப்பங்களுக்காகவும் எங்கிருக்கும் எனக்கிருக்கும் எல்லா தீர்வுகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் என் பிரச்சனைகளை தீர்த்து விட்டீர் என்று விசுவாசிக்கிறேன். உம்முடைய கரத்தில் வார்த்தையின்படி என் இருதயத்தையும் என் சிந்தனையையும் எல்லா புத்திக்கும் மேலான உமது சமாதானம் இப்போது காத்து கொள்ளட்டும். என் கவலை இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். நான் அமைதியாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.